திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. நம்ம நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். நூற்றி எட்டு நாட்கள் தொடர் சொற்பொழிவாக திரும திருமந்திரம் உணர்த்திய சிவனை என்ற தலைப்பில் நாம் ஒரு பயிற்சி வகுப்பு பா அன்பர்கிட்ட சந்தித்து பார்த்து கொண்டு வருகிறோம். திருமந்திரத்தின் முதல் பாடலாக ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள், நின்றான் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றான், ஆறு விரிந்தான், ஏழு உம்பரச் சென்றான், தான் இருந்தான் உணர்ந்த எட்டே. சுவாமி ஏழு நிலைகளில் இருக்கிறார். சுவாமி எப்படி இருக்கிறார்? ஏழு நிலைகளை. சுவாமி வந்து பிரம்மலோகத்தில் இருக்கிறார். அதே மாதிரி விஷ்ணு விஷ்ணு லோகமும் சுவாமியோடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ருத்ரலோகம், மகேஸ்வர லோகம், சதாசிவலோகம், சக்தி லோகம், சிவலோகம் அப்படின்னு ஏழு நிலையில் சுவாமி இருக்கிறார். பிரம்மலோகம், விஷ்ணு லோகம், மகேஸ்வர லோகம், ருத்ரலோகம், சதாசிவலோகம், சக்தி சக்தி லோகம், சிவலோகம், இப்படி ஏழு நிலையில் சுவாமி இருக்கிறார். அதே மாதிரி சகஸ்திரசாலத்தில் சுவாமி ஆறு சக்கரங்களை கடந்து சகஸ்திரசாலத்தில் சுவாமி நம்ம மேலே இருந்து நமக்கு அருள் புரிகிறார். திருவருளை இந்த இடத்துல இருந்து தான் சுவாமி திருவருளை கொடுக்கிறார். இது சுவாமி ஏழு லோகமும் இருக்கிறார். சுவாமி நமக்கு மேலே சகஸ்திரசானத்திலிருந்து நமக்கு திருவருளை இந்த உடலுக்கு வழங்குகிறார். ஆறு சக்கரங்களையும் இயங்க இயங்க வைக்கிறார். ஆறு சக்கரங்களும் இயங்குவதற்கு நாம் அன்றாடும் திருமுறைகளை திருக்கோயிலில் ம திருப்பதியங்களை நாம் பாடி வர வேண்டும். தினசரி திருக்கோயிலுக்கு வந்து நாம் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நமது உடலில் உள்ள மூல சக்கரங்கள் இயங்க ஆரம்பிக்க ஆர ஆரம்பமாகிறது. உடல் வந்து மிகவும் புத்துணர்வு பெறுகிறது. மனம் மிக அமைதியாக இருக்கிறது. அதனால தான் கோயிலில் நம் முன்னோர்கள் சக்கரங்களை பிரசரம் செய்துள்ளார்கள். சிவ சிவலிங்கத்துக்கு அடியில் சாமிக்கு சக்கரங்கள் வைத்திருக்கிறாங்க. அந்த சக்கர சக்திகள் மேலே இருக்கிற ச பிரபஞ்ச சக்திகளும் இணைஞ்சி நம்ம உடலுக்கு மன அமைதியை தருகிறது. சுவாமி வந்து அந்த அந்த உணர்வு உணர்ந்து உணர்ந்து நம்ம அவரை உண அவரை உணரணும் அப்படி இருந்தால் அவர் இன்னொரு விஷயமா எட்டு நிலையிலாகவும் இருக்கிறார். சுவாமி வந்து நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன் ஆன்மாகவும் இப்படி எட்டு நிலையில் நாம் உடம்புல ஆன்மா ஆன்மா மேலே சுவாமி சகசரசானத்திலேருந்து அப்படி அப்படியே உள்ளே வருது சாமி.
எல்லா நீ நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன், ஆன்மாவாக எட்டு நிலையாக சுவாமி உணர்ந்து அவற்றில் கலந்து விளங்குகிறார். இந்த சுவாமி நம்மிடத்திலே இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவருடைய திருவருளை நம்ம நமக்கு வழங்கி வருகிறார். இதை நாம் எந்த சூழ்நிலையிலும் திருமந்திரம் திருமூலர் நமக்கு உணர்த்திய வழியில் நாம் இறைவனை தினசரி வழிபாடு செய்ய வேண்டும். திருக்கோயிலுக்கு வர வேண்டும். அடியார் திருக்கூட்டத்துடன் கலந்து நிற்க வேண்டும். திருவேடங்களை பார்த்தவுடனே எந்த குற்ற உணர்வுகள் இல்லாமல் வணங்கி மகிழ வேண்டும். இந்த சூழ்நிலையில்தான் நமக்கு இறைவன் திருவருளை நமக்கு வழங்குகிறார். அன்பர்கள் அனைவரும் தவறாமல் திருமந்திரங்கள் நூல்களை எடுத்து படிங்கள். ஒவ்வொரு வரிக்கும் பொருளை சரியாக உணர்ந்து திருமந்திரத்தில் வாழ்வியல் நெறிகளை நம்மை கடைபிடித்து வரும் பொழுது நமக்கு சிவபெருமான் மிக துணையாக இருக்கிறார். திருமூ திருமூலர் நமக்கு எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லிவிட்டு சென்று விட்டார். நாம் அவருடைய வழி வழிமுறையிலே நாம் வாழ்ந்து கொண்டு வர வேண்டும். திருமுறைகளையும் நாம் தினசரி பதியங்களை மனப்பாடம் செய்து பாடிக்கொண்டு வர வேண்டும். அன்பர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் மனம் சஞ்சலம் அடையக்கூடாது. யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. எல்லாரிடத்திலும் அன்பாக பழக வேண்டும். எதிர்பார்ப்புகள் இருந்தால்தான் நமக்கு துன்பம் வரும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நாம் பழகி வர வேண்டும். அதனால் நாம் எந்த விதத்திலும் நம்மளுடைய இச்சைக்கு அடிபணியக்கூடாது. நம் கண் ஐந்து அஞ்சு பஞ்சபூ பூத கருவிகளுக்கு நாம் அடிமையாக விடக்கூடாது. சுவாமி சொந்த இந்த பஞ்சபூத கருவிகள் தான் இந்த உடம்பை அழித்துவிடும். அதனால் தீய செயல்களுக்கு செல்லாமல் நல்வழியில் நாம் இறைவனை வழிபாடு செய்து கொண்டு வரும் பொழுது நமக்கு இறைவன் திருவருளால் நமக்கு முத்தி பேறு கிடைக்கின்றது. ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள், நின்றான் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றான். சுவாமி ஐந்து நிலைகளை வென்றார். ஆறு விரிந்தான். சுவாமி ஆறு நிலைகளாக விரிகிறார். சுவாமி ஆறு நிலையா ஆறாவது நிலையா அதோ முகம் அப்படின்னு சுவாமி ஒரு முருகப்பெருமான் முகத்தை இந்த உலகத்துக்கு காட்சி கொடுத்தார். அந்த முகத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி சுவாமியோட செயல்களை விரித்து கொண்டே போகலாம். அதே மாதிரி ஏழு உம்பரச் சென்றான், தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. சுவாமி சுவாமி தா சுவாமி இதில் வந்து அவர் அவர் நம்ம நெஞ்சா அவர் அவருடைய செயல் செயல்பாடுகளில் நாம் உணர்ந்து அவர் எப்பொழுதும் மனதில் அவரோட தொட்டுக்கிட்டே இருக்கணும். உணர்ந்து உணர்ந்து தான் தான் இருந்தான் உணர்ந்துட்டே.
இந்த இந்த புறக்கருவிகள் அனைத்தும் அந்த இறைவனுடைய திருநாமத்தையே அஞ்செழுத்தையே சொல்லிக்கொண்டு எப்பொழுதும் அவனை தொடர்பில் இருக்கணும். எட்டு திசைகளாகவும் சுவாமி இருக்கிறார். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, அப்புறம் வடகிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு, வடதெற்கு, மேற்கு, வடமேற்கு, இப்படி அப்படியே பார்த்தா எட்டு திசையில் எட்டு லி எட்டு திருவண்ணாமலையில் இருக்கிற எட்டு சிவலிங்கமாகவும் சுவாமி நமக்கு காட்சி தருகிறார். நம்ம திருவண்ணாமலை சென்றால் கிரிவல பாதைகளில் எட்டு சிவலிங்கங்கள் இருக்கிறது. அதுபோல் எட்டு திசைகளில் இருந்தும் சுவாமி நமக்கு அருள்பளிக்கிறார். நம்மளுடைய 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 நெஞ்சத்தில் இருக்கும் திருவருளை உணர செய்கிறார். நாம் எப்பொழுதும் மன அமைதியாகவும் யார் எதை சொன்னாலும் நாம் கேட் கேட்டுக்கொண்டு பதில் சொல்லாமல் நாம் இறைவன் திருவருள் என்று சொல்லிக்கொண்டு நாம் அடியார் பெருமக்களுடன் அன்பாக பழகி வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் இறைவனை தொடர்பிலே இருக்க வேண்டும். மனம் இறைவனை விட்டு செல்லக்கூடாது என்ற ஒரு வழிமுறையில் நாம் பயிற்சி எடுத்துக்கிட்டு வரணும். இது எல்லாம் பயிற்சியின் மூலமாகத்தான் நம்மளோட நம்மளுடைய வாழ்க்கை செம்மையாகும். தினசரி நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு வாங்க. நீங்கள் ஒரு நோட்டு பக்கம் ஒரு நோட்டு பக்கம் ஒன்று வாங்கிக்காங்க. அதில் உங்களுடைய நோக்கங்களை எழுதி கொள்ள வேண்டும். நான் இப்படி தான் இருக்க போகிறேன், இனிமேல் நான் இறைவன் நாற்பது வருஷம் காலங்கள் நான் என்ன என்னுடைய மனப்போக்கில் வாழ்ந்து விட்டேன். இனி வரும் காலங்கள் இறைவன் சிந்தனையை சிந்தனைகள் எங்கு நற்செய்திகள் கிடைக்கிறதோ அதை குறிப்பெடுத்து கொண்டு வர வேண்டும். நமது எடப்பாடியிலும் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஞானாசிரியர்கள் வகுப்பு எடுக்கிறார்கள். அங்கு சென்று நம்ம ஞான நூற்களை, திருமுறைகள் மற்றும் பன்னிரு திருவாசக வகுப்புகள் மற்றும் பெரிய புராண வகுப்புகளில் நம் ஞானாசிரியர்கள் எடுத்து வருகிறார்கள். அவர்கள் கூற்றுப்படி அவர்கள் பொருள்கள், அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை நம்மளுடைய நோட்டில் எழுதி வர வேண்டும். ஒரு குறிப்பு எடுத்து கொண்டு வந்தால்தான் அது நமக்கு மனப்பாடமாகும். ஒவ்வொரு வகுப்புகளிலும் அவர்கள் ஒரு செய்திகளை உள்ளே சொல்லுவார்கள். குறைஞ்சபட்சம் ஒரு வகுப்புகளில் பத்து செய்திகள் உள்ளே வரும். அந்த பத்து செய்திகளும் நம் நடைமுறை வாழ்க்கையில் பயிற்சி பயிற்சி பெற்று வர வேண்டும். அவர்கள் கூறுவதை நாம் எழுதி அதனை நடைமுறைப்படுத்தி வாழ வேண்டும்.
அப்பொழுதுதான் இந்த மனம் பக்குவப்பட்டு பக்குவமடைந்து அது வந்து சுவாமி திரு சுவாமி திருவுள்ளத்தை மகிழ்ச்சி மகிழ்ச்சியற செய்யும். அதனால தான் நம் வகுப்புகள் செல்லும் பொழுது நம்ம குறிப்பேடுகளை எடுத்துக்கொண்டு குறிப்பெடுக்க வேண்டும். அந்த குறிப்புகள் எடுத்த பிறகு அடுத்த வகுப்பு வருவதற்குள் குறைஞ்சபட்சம் அஞ்சு நபர்களை சந்தித்து, வகுப்புக்கு வராத மாணாக்களை சந்தித்து அந்த குறிப்புகளில் உள்ள தகவல்களை அவரிடத்திலே அவங்கள் கேட்க மற்ற விஷயங்களை பேசி கொண்டிருப்ப இருப்பதை தவிர்த்துவிட்டு இன்று இந்த வகுப்பிலே இந்தந்த விஷயங்களை சொன்னார்கள் என்று ஆசிரியர் சொன்னார்கள் என்று அந்த குறிப்புகளை நாம் அவரிடத்திலே சொல்ல வேண்டும். நீங்கள் தயவு செய்து இதை நடைமுறைப்படுத்தினால்தான் நம் மனதில் அந்த சிவனான கருத்துகள் நிற்கும். இல்லை என்றால் மறந்துவிடும். நம்மளுடைய ஆணவ மலம் நம்மளை திரையில் மறைத்துவிடும். திருவருளை எப்பொழுதும் மறைத்தே இருக்கும் இந்த ஆணவம் நமக்கு காட்டாது. அதனால தான் நமக்கு நம்மளுடைய வினை பயன்கள் அதிகமாக இருப்பதினால்தான் இந்த ஆணவம் அதை நம்ம நம்ம நம்மை நம்மை இறைவன் திருவருளை சென்று அடையாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் நாம் ஆணவ ஆணவம் இருப்பதனால் நமக்கு எச்சரிக்கையாக இருந்து கொண்டு நாம் முன்னெச்சரிக்கையாக சில குறிப்புகளை நாம் நினைவுபடுத்தி கொண்டு வர வேண்டும். தெரிந்து எனக்கும் ஒன்றும் தெரியாது, நானும் பேசலாம். இன்றையோட ஒரு பாடல் நாம் வந்து அதுக்கு உண்டான சில ஞானாசிரியர் நூல்கள் மூலம் நாம் எடுத்து சொன்னோம். மேலும் நாளை ரெண்டாவது வகுப்புகளை ரெண்டாவது பாடல்களை சந்திக்க போகிறோம். இன்றோட முதல் பாடல் நிறைவடைகிறது. இன்னும் முதல் பாடல்களுக்கான கருத்துக்கள் எங்கேயாவது கிடைச்சிச்சுன்னா நான் மீண்டும் உங்களுக்கு அதில் நினைவுபடுத்துகிறேன். நாளையிலிருந்து இரண்டாவது பாடல்களை சிந்திக்கிறோம். அதனால் ஞானாசிரியர்கள் கூறுவதை நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் குறிப்பெடுத்து கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் நம் மனதில் நிற்கும். நாம் ஏதாவது இந்த உலக சுகபோகங்களுக்காக வாழப்போகிறோம், ஏதோ நாம் ஒரு அறுபது எழுபது வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு ஒரு புகழ்ச்சிக்காகவும் ஒரு கௌரவத்துக்காகவும் இந்த மக்களிடத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு போனால் போதும்னு நினச்சா நீங்கள் இப்போ இருக்கிற வாழ்க்கையே போதுமானது. மேலும் வாழ்க்கை இறைவன் திருவுள்ள திருவுள்ளத்தில் கலந்திருக்க வேண்டும், முக்தி பேர்கள் பெற வேண்டும் என்றால் நாம் நிச்சயம் சில விஷயங்களை பயிற்சி முறையாக கடைபிடித்தே ஆக வேண்டும். நாம் அசுரர்கள் இறைவனிடத்தில் தவம் பெற்றார்கள் என்றால் அவர்கள் ஊசி முனையில் நின்றெல்லாம் தவம் செய்திருக்கிறார். எத்தனையோ ஒரு வலிமையான தவங்களை செய்து இறைவன் திருவுள்ளத்தில் இருந்து வரங்களை பெற்றுள்ளார்கள். சிவ அன்பர்கள் அன்பு அன்பு மூலமாக அவரை நாம் அவருக்கு தொண்டு செய் எதையும் சிவ அன்பர்களை ஏன் இறைவனுக்கு பிடிக்கும் என்றால் அவர் அவர்கள் எப்பொழுதும் இறைவனிடத்திலேயே எதையும் கேட்க மாட்டார்கள்.
சுவாமி அடியார் பெருமக்கள் எந்த சூழ்நிலையிலும் இறைவனிடத்திலையும் எதுவும் கேட்காமல் வாழ்ந்ததனால தான் இறைவன் வந்து அவர் அவர் தொண்டர்களை மிகவும் பிடிக்கும். அது அதுதான் மெயின் காரணமே. அதே மாதிரி அடியார் பெருமக்களும் நாம் வாழ்கின்ற அடியார் பெருமக்களிடத்திலும் மற்றும் இறைவனிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் சுவாமி உங்களுடைய திருவருள் இருந்தால் போதும் என்று ஒரு மனதில் எண்ண எண்ணத்தின் அடிப்படையிலே அவரிடத்தில் வழிபாடு செய்து கொண்டு வரும் பொழுது அவருடைய திருவுள்ளம் மகிழ்ந்து நாம் இறை இறைநிலையை கொண்டு இறைநிலைக்கு முத்திப்பேறு அடைவதற்கு வழிவகை செய்கிறார். நாம் எதையும் எதிர்பார்க்காமல் செய்கின்ற தொண்டுதான் இறைவனுடைய அன்பிற்கு பாக்கியமாக ஆகிறது. அதனால் நாம் வருங்காலத்தில் இரண்டாவது பாடல்களில் திருமூலர் என்னென்ன சொல்லியிருக்கிறார், அது எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்று வருங்காலத்தில் பார்ப்போம். மூவாயிரம் பாடல்கள் இருக்கிறது. நாம் ஒவ்வொன்றாக சிந்தித்து வருகிறோம், ஒவ்வொரு வரியாக சிந்தித்து வருகிறோம். எனக்கும் எதுவும் தெரியாது. நான் இப்பொழுதுதான் ஒரு பதினாலு நாட்கள் பேசி, இன்றையோட பதினாலு நாட்கள் ஆறு ஆகு ஆகிறது பேசிக்கிட்டு வருகிறேன். இறைவனை உணர்த்திய வண்ணம்தான் நான் பேசுகிறேன். இன்னும் சில தகவல்கள் கிடைக்க கிடைக்க எனக்கு எந்த தகவல்கள் திருமந்திரத்தில் இருந்து எனக்கு தகவல்கள் சுவாமி திருவுள்ளத்தில் கிடைத்தால் அதை நான் எந்த விதத்திலும் கூச்சப்படாமல் உங்களிடத்தில் சொல்லிவிடுவேன். அதனால் எனக்கு கிடைக்கின்ற தகவல்கள் அத்தனையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டே வருவேன். நாம் வருங்காலத்தில் இந்த முதல் பாடலுக்கு மேலும் ஆன்மீக தகவல் அந்த அந்த பாடலுக்கு உரிய தகவல்கள் கிடைத்தால் அப்பப்பே நம்ம இந்த முதல் பாடலுக்கான தகவல்களையும் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். நாம் முழுமையாக திருமந்திரத்தை நாம் உணர்ந்து இறைநிலையை அடைவோம். சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம். நாளை திருமந்திரத்தில் இருந்து அடுத்த பாடல் இரண்டாவது பாடலாக சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். உங்கள் எப்பொழுதும் வாழ்நாளில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருப்பவரிடத்தில் சேர்ந்து நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். துன்பமாக நீங்கள் எப்பொழுதும் இருக்கக்கூடாது. சிரித்த முகத்துடன் நீங்கள் மக்களை சிரித்த முகத்துடன் இறைவனிடத்தில் போய் நிற்க வேண்டும். அவரை மிக நீ தங்களை தங்கள் எந்த சுவாமியின் வெளிப்பாடு இந்த ஆன்மாவின் வெளிப்பாடாக இருக்கும். நீங்கள் சுவாமியிடத்தை நீங்கள் மிக மகிழ்ச்சியாக நின்று அவனுடைய திருமுறைகளை பாடி அவரை மகிழ்விக்க வேண்டும். சுவாமியிடத்தில் எனக்கு எந்த குறையும் இல்லை சுவாமி, உங்களுடைய அன்பு தான் எனக்கு வேண்டும். அதற்காகத்தான் நான் திருக்கோயிலுக்கு வருகிறேன். தங்கள் திருமுறைகளை நான் பிழையில்லாமல் பாட வேண்டும் அப்படின்னு சுவாமி இடத்துல கேளுங்க. உங்களுக்கு பிழையில்லாமல் பாடிவிட்டால் நீங்கள் தான் மிகப்பெரிய பொக்கிஷம். அதை நீங்கள் இறைவனிடத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடத்தில் ஏதோ ஆன்மீக திறமைகள் இருந்தால் அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்துங்கள். சுவாமி திருவுள்ளம் எப்பொழுதும் நடமாடும் கோயிலாக இருக்கின்ற இந்த மானிட சட்டையைத்தான் சுவாமி மற்ற ஆன்மாக்களுக்கு உணர்த்துவதற்காக பயன்படுத்துவார். அதனால் உங்களுடைய ஆன்மீக கருத்துக்கள், உங்களுக்கு தெரிந்த பொக்கிஷங்கள் தாங்களே வைத்து மறைக்க வேண்டாம். சிவபூஜையை மட்டும் நீங்கள் மனதால் செய்து வர வேண்டும். பிறகு ஆன்மீகத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் இருந்தால் அது எந்த நிமிஷ இந்த நிமிஷம் ஒரு ஆன்மீகம் சார்ந்த இறைவனை அடைவதற்கு ஒரு கருத்துக்கள் உங்களுக்கு கிடைத்தால் அதை உங்களால் பயன்படுத்த முடியாமல் வினையின் காரணமாக பயன்படுத்த முடியாமல் போய்விடும். அதனால் அந்த கருத்துக்களை மற்ற அன்பர்களிடத்திலே சொல்லி சொல்லிவிட வேண்டும். சுவாமி, ஆன்மீகம் சிவபெருமான் திருவுள்ளத்தை மகிழ்விக்க இது மாதிரி ஒரு செயல்பாடுகள் இருக்கிறது, அதை நீங்கள் செய்து வாருங்கள் அப்படின்னு அன்பர்களிடத்திலே, நமக்கு அன்பாக இருப்பவரிடத்திலே இது மாதிரி நாம் சொல்லி வர வேண்டும். அவர்களையும் சைவ நெறியில் அவங்க மேலோங்குரு மேலோங்குவதற்கு வழிவகையாக இருக்கும், அவங்கள் சிறந்து விளங்குவார்கள் என்று அன்பர்களுக்கு தெரிவித்து கொண்டு மீண்டும் நாளை சந்திப்போம். எந்த சூழ்நிலையிலும் இறைவன் நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இறைவனை விட்டு விலகக்கூடாது. தினசரி கோயிலுக்கு வாங்க. எப்பொழுதும் அன்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள். சிவா திருச்சிற்றம்பலம். இல்லையா.